Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல கிளச் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாரு, நம்ம கியரை டவுன் ஷீட் பண்ணும் பொழுது கிளச்சை நம்ம சடனா ரிலீஸ் பண்ணுமா இல்ல ஸ்லோவா ரிலீஸ் பண்ணுமான்னு. ஸோ புதுசா car ஓட்ட பழகுறவங்களுக்கு மேக்சிமம் டவுட் வரதே எதுல அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கிளச்சில் தான். கிளச் ரிலீஸ் பண்றதுல கொஞ்சம் தாமதமா பண்ணணுமா இல்ல சீக்கிரமா பண்ணணுமா, எப்படி பண்ணணும்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ அதே டவுட் தான் அந்த நண்பரும் கேட்டிருக்காரு. அவருடைய டவுட்டுக்கு இப்போ கிளாரிபிகேஷன் வீடியோ பார்த்துலாம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, நம்ம கியரை டவுன் ஷீட் பண்ணும் பொழுது கிளச்சை ஸ்லோவா ரிலீஸ் பண்ணுமா இல்ல சடனா ரிலீஸ் பண்ணுமா அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதாவது அந்த நண்பருடைய டவுட்டுக்கு இப்போ அந்த கிளாரிபிகேஷன் வீடியோ பார்க்க போறோம். இப்போ பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் பெடல்ஸ் பத்தி நிறைய வீடியோஸ் மேக் பண்ணிட்டேன். அந்த வீடியோ உடைய லிங்க்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் போடுறேன், பாத்துக்கோங்க. ஹசார்ட் லைட் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நீங்க பெடல் வியூ பார்த்துட்டு இருப்பீங்க கோப்ரோல. First gear, second gear, third, fourth and fifth. இப்போ நம்ம டாப் கியர்ல போயிட்டு இருக்கோம். இப்போ அவருடைய டவுட் என்ன, கியரை டவுன் ஷீட் பண்ணும்போது கிளச்சை நம்ம சடனா ரிலீஸ் பண்ணுமா இல்ல ஸ்லோவா ரிலீஸ் பண்ணுமா, அவருடைய டவுட். இப்போ பார்த்துடலாம். இப்போ நம்ம 55ல போயிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம கியரை டவுன் ஷீட் பண்ணலாம். அதாவது வேகத்தை குறைச்சி கியரை டவுன் ஷீட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நான் பிரேக் அப்ளை பண்றேன். ஸ்பீடு பாருங்க, 46 45 கிட்ட வந்துருச்சு. இப்போ நான் கிளச்சை ப்ரெஸ் பண்ணி கியரை டவுன் ஷீட் பண்ணிட்டேன். ஃபோர்த் கியருக்கு நான் மாத்திட்டேன். இப்போ பாருங்க, இப்போ இவ்வளவுதான். சடனா நீங்க சடனா இப்படி டக்குன்னு ரிலீஸ் பண்ணா car ஜெர்க் ஆகுது பாத்தீங்களா? சடனா இப்படி ரிலீஸ் பண்ணா car ஜெர்க் ஆகுது. ஃபோர்த்து, ஃபிஃப்த்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கியரை டவுன் ஷீட் பண்ண போறேன். பிரேக் அப்ளை பண்றேன், பிரேக் அப்ளை பண்றேன். வண்டியுடைய வேகம் குறையுது. இந்த வேகத்துக்கு ஏற்ற ஸ்பீடு ஃபோர்த்து கியர். நான் ஃபோர்த்து கியருக்கு மாத்திட்டேன். இப்போ கிளச்சை ஸ்லோவா, அதாவது ஒரு மீடியமா ரிலீஸ் பண்ணி நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். ஜெர்க் ஆகலை.
இதுவே நான் கிளச்சை இப்போ கியரை டவுன் ஷீட் பண்ணதுக்கு அப்புறம் கிளச்சை சடனா இந்த மாதிரி சடனா, அதாவது சடனா இப்படி ரிலீஸ் பண்ணீங்கன்னாக்கா வண்டி ஜர்க் ஆகும். இப்படி பண்ணக்கூடாது, சடன் ரிலீஸ் பண்ணக்கூடாது கிளச்சில். நீங்க டவுன் ஷீட் பண்ணாலும் சரி, அப் ஷீட் பண்ணாலும் சரி, சடன் ரிலீஸ் பண்ணக்கூடாது. பொறுமையா ரிலீஸ் பண்ணுங்க. அதாவது ஒரு மீடியமா நீங்க ஓட்ட ஓட்ட அது வந்துடும் உங்களுக்கு. ஆரம்ப கட்டத்துல நீங்க சடனா ரிலீஸ் பண்ணக்கூடாது, ஸ்லோவா தான் ரிலீஸ் பண்ணணும். இப்போ 33ல போயிட்டு இருக்கு, 30 கிட்ட வந்துருச்சு. இந்த ஸ்பீடுக்கு ஏற்ற கியர் மூணாவது கியர், மூணாவது கியர் நான் போட்டேன். இப்போ ஃபோர்த்து கியர், இப்போ ஃபிஃப்த் கியர். இப்போ ஃபிஃப்த் கியர்ல வண்டி போயிட்டு இருக்கு. இப்போ நான் பிரேக் அப்ளை பண்றேன். பிரேக் அப்ளை பண்ணிட்டேன். வண்டியோடைய வேகம் குறையுது. நான் கியரை டவுன் ஷீட் பண்றேன். ஃபிஃப்த்ல இருந்து ஃபோர்த்துக்கு கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்த பிறகு பாருங்க, கால் அந்த மூமெண்ட்டை பாருங்க. இப்படி பொறுமையா ரிலீஸ் பண்றேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். எந்த ஒரு ஜர்க்கும் இல்லை, எந்த ஒரு ஜர்க்கும் இல்லை. இதுவே நாம சடனா ரிலீஸ் பண்ணா என்ன ஆகும்னு பாருங்க. ok, இப்போ ஃபோர்த் கியருக்கு நான் ஆல்ரெடி கொண்டு வந்துட்டேன். இப்போ நான் சடனா ரிலீஸ் பண்ண போறேன். பாத்தீங்களா, சடனா ரிலீஸ் பண்ணா என்ன ஆகுது, வண்டி ரொம்ப ஜர்க் ஆகும். சடனா ரிலீஸ் பண்ணக்கூடாது கிளச்சை. அது நீங்க அப் ஷீட் பண்ணாலும் சரி, டவுன் ஷீட் பண்ணாலும் சரி. இப்போ வந்து ஃபோர்த் கியர் போட்டேன், அவ்வளவுதான். இப்போ ஃபிஃப்த் கியர் போட்டேன், கிளச்சை மெதுவா ரிலீஸ் பண்றேன், ஆக்சிலேட்டர் அப்ளை பண்றேன், அவ்வளவுதான். இப்போ டவுன் ஷீட் பண்ண போறோமா, பிரேக் அப்ளை பண்றேன், வண்டியோடைய வேகம் குறையுது, ஃபோர்த் கியர் மாத்திட்டேன். இப்போ கிளச்சை ஸ்லோவா ரிலீஸ் பண்றேன், அதுக்கேற்ற மாதிரி நான் ஆக்சிலேட்டர் அப்ளை பண்றேன். இப்போ இதை விட இன்னும் வேகம் நான் குறைக்கிறேன். பிரேக் அப்ளை பண்றேன், வண்டியோடைய வேகம் குறையுது. ஃபோர்த்ல இருந்து தேர்டுக்கு மாத்திட்டேன். இப்போ பாருங்க, கிளச் மூவ்மெண்ட்டை பாருங்க, இந்த அளவுக்கு ரிலீஸ் பண்றேன், அங்க நான் ஆக்சிலேட்டர் அப்ளை பண்றேன். அதாவது நான் கிளச்சை ரிலீஸ் பண்ண பண்ண ஆக்சிலேட்டர் கொடுக்கல. அப்படி கொடுத்தா இங்க ஆர்பிஎம் ரைஸ் ஆகும், பெட்ரோல் தான் வேஸ்ட்டா குடிக்கும். இப்போ நான் கிளச்சை பொறுமையா இங்க ரிலீஸ் பண்றேன், இங்க ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டேன். அதாவது இங்க ரிலீஸ் பண்ணிட்டேன், இங்க ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டேன். சடனா ரிலீஸ் பண்ணா car ஜம்ப் ஆகும், அதாவது ஜெர்க் ஆகும், ரொம்ப ஜெர்க் ஆகும். அதுவும் இல்லாம கியர் பாக்ஸ் இன்ஜின் எல்லாம் அடி வாங்கும். இப்போ அப்ஷீட் பண்றேன், அதாவது மூணாவது கியர்ல இருந்து நாலாவது கியருக்கு கொண்டு வந்துட்டேன். பொறுமையா கிளச்சை ரிலீஸ் பண்றேன், ஆக்சிலேட்டர் அப்ளை பண்றேன். பெடல் வியூ பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ நான் டவுன் ஷீட் பண்றேன், பிரேக் அப்ளை பண்ணிட்டேன். ஃபோர்த்ல இருந்து தேர்டுக்கு நான் மாத்திட்டேன். இப்போ கிளச் பெடல்ல நல்லா பாருங்க, கிளச்சை நான் பொறுமையா ரிலீஸ் பண்றேன். இப்போ நான் ஆக்சிலேட்டர் அப்ளை பண்றேன். அந்த மூமெண்ட்டை பாருங்க, அதாவது மூணாவது கியர்ல இருக்கு, டவுன் ஷிஃப்ட்ல இருக்கு கியரு. இப்போ பொறுமையா கிளச்சை ரிலீஸ் பண்றேன், ஆக்சிலேட்டர் அப்ளை பண்றேன். இங்க நான் கிளச்சை ரிலீஸ் பண்ண பண்ண இங்க ஆக்சிலேட்டர் மிதிக்கல, நல்லா நோட் பண்ணுங்க. இப்போ இப்போ பாருங்க, கிளச்சை நான் பொறுமையா ரிலீஸ் பண்றேன். நான் ஆக்சிலேட்டர் மேலே இன்னும் கால் வைக்கல, நல்லா நோட் பண்ணுங்க. கிளச்சை ரிலீஸ் பண்றேன், இப்போதான் நான் ஆக்சிலேட்டர் மேல கால் வைக்கிறேன். car எந்த ஒரு ஜெர்க்கும் ஆகல. சரிங்களா? நீங்க கிளச்சை ரிலீஸ் பண்ண, அதாவது இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நீங்க கிளச்சை ரிலீஸ் பண்ணும் போதே நீங்க ஆக்சிலேட்டரும் கொடுத்தீங்கன்னாக்கா இங்க வண்டி கத்தும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னாக்கா வேஸ்டா தான் ஃபியூல் குடிக்கும், மைலேஜ் உங்களுக்கு வண்டி தராது. அதாவது இப்படி பொறுமையா கிளச்சை ரிலீஸ் பண்றீங்களா? இப்போ நம்ம இந்த இடத்துல ஆக்சிலேட்டர் கொடுத்துருக்கலாம், அவ்வளவுதான். வண்டி ஜெர்க் ஆகாது, பெட்ரோலும் வேஸ்ட் ஆகாது, மைலேஜும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். கிளச்சும் சீக்கிரம் வியர் அண்ட் டியர் ஆகாது, அதாவது கிளச்சோடைய லைஃப் நல்லா இருக்கும். இப்போ அங்கே ஸ்பீட் பிரேக் வருது. இப்போ நாலாவது கியர்ல நான் ஓட்டிட்டு இருக்கேன். இப்போ நான் பிரேக் அப்ளை பண்றேன். ஃபர்ஸ்ட் நான் பிரேக் அப்ளை பண்றேன், அதுக்கப்புறம் கிளச் அப்ளை பண்றேன். இப்போ நியூட்ரல், இப்போ செகண்ட் கியர், ரெண்டாவது கியர், பிரேக்ல இருந்து கால் எடுத்துட்டேன். இப்போ கிளச் ரிலீஸ் பண்றேன். ஃபர்ஸ்ட் கிளச் ரிலீஸ் பண்றேன், இப்போ ஆக்சிலேட்டர் போடுறேன், அவ்வளவுதான். இப்போ மூணாவது கியர், இப்போ ஆக்சிலேட்டர். அது உங்களுக்கு அந்த புரியணுங்கிறதுக்காக நான் இந்த ஸ்லோ மூமெண்ட்ல பெடல்ஸ் ஆப்ரேட் பண்றேன். இப்போ இங்க ஒரு ஸ்பீட் பிரேக், ஃபோர்த்ல இருந்து நியூட்ரல், செகண்ட் கியர், பிரேக்ல இருந்து நான் கால் எடுத்துட்டேன். கிளச்சை ரிலீஸ் பண்றேன். ஃபர்ஸ்ட் வண்டி மூவ்மெண்ட்ல இருக்கு, அப்படியே ஆக்சிலேட்டர் நீங்க லைட்டா கொடுத்தீங்கன்னாக்கா வண்டி பிக்கப் எடுத்துக்கும். அடுத்தது தேர்ட் கியர் அப்ஷிஃப்ட், அடுத்தது ஃபோர்த் கியர். இப்போ என் மூவ்மெண்ட்டை பாருங்க. அடுத்தது ஃபிஃப்த் கியர், அவ்வளவுதான். நான் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக கிளச்சில இருந்து லைட்டா கால் எடுத்துட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். இப்போ டவுன் ஷிஃப்ட் பண்றேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பிரேக் அப்ளை பண்றேன், ஃபிஃப்த் கியர்ல இருக்கு, ஃபிஃப்த் டு ஃபோர்த்துக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ நான் கிளச்சை ரிலீஸ் பண்றேன் மெதுவா. இப்போ நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணிட்டீங்களா? இப்போ மூணாவது கியருக்கு நான் டவுன் ஷிஃப்ட் பண்ண போறேன். பிரேக் அப்ளை பண்றேன், 30 வந்துடுச்சு. மூணாவது கியர் போட்டேன். இப்போ நான் கிளச்சை ரிலீஸ் பண்றேன், கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டேன். இன்னும் ஆக்சிலேட்டர் கொடுக்கல. இப்போ நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். ஓகேங்களா? இன்ஜின் ஆஃப் ஆகாது. இந்த மாதிரி பண்ணீங்கன்னாக்கா இன்ஜின் ஆஃப் ஆகாது, ப்ளஸ் அது போக வண்டி ஜெர்க் ஆகாது. இப்போ இன்னும் வேகத்தை நான் குறைக்கிறேன். செகண்ட் கியருக்கு. இப்போ மூணாவது கியர்ல இருக்க வண்டி, பிரேக்கை நல்லா அப்ளை பண்றேன். இப்போ கிளச்சை ப்ரெஸ் பண்ணி செகண்ட் கியரை போட்டுட்டேன். இப்போ பிரேக்ல இருந்து ரிலீஸ் பண்ணிட்டேன் காலை. இப்போ பாருங்க, கிளச்சை நான் இப்போ நல்லா நோட் பண்ணுங்க, கிளச்சை ஃபுல்லாக அமுக்கியிருக்கேன். இப்போ கிளச்சை நான் ரிலீஸ் பண்றேன், கிளச்சை ரிலீஸ் பண்றேன், கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், அவ்வளோதான். இப்போ அப்ஷீட் பண்ண போறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ தேர்ட் கியர், கிளச்சை ஃபுல்லாக அமுக்கியிருக்கேன். இப்போ கிளச்சை ரிலீஸ் பண்றேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். நீங்க கிளச்சை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். நீங்க கிளச்சை ரிலீஸ் பண்ண பண்ண ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது.
இப்போ ஃபோர்த் கியர் கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டேன், ஆக்சிலேட்டர் அப்ளை பண்றேன். இப்போ ஃபிஃப்த் கியர், அவ்வளோதான். இது நீங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண, அதாவது ப்ராக்டிஸ் மீன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டிரைவிங் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் வந்துடும் உங்களுக்கு. சடனா நீங்க கிளச்சை போடுவீங்க, கியரை மாத்துவீங்க, கிளச்சை ரிலீஸ் பண்ணுவீங்க, ஆக்சிலேட்டர் போடுவீங்க, அது ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் வந்துடும். ஆரம்பத்துல இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. டிரைவிங் பண்ண பண்ண அது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆயிடும். இப்போ நான் என்னுடைய டிரைவிங் மெத்தடை நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் கியரு நான் எப்பவுமே அந்த ஓட்டுற அந்த மெத்தடை காட்டுறேன். பெடல் வியூவை நல்லா வாட்ச் பண்ணுங்க. இப்போ ஃபோர்த் கியர் வந்துட்டேன்னா அவ்வளோதான். இப்போ அந்த மூமெண்ட்டை பார்த்தீங்களா, ஃபோர்த்ல இருந்து ஃபிஃப்த்துக்கு மாத்தின மூமெண்ட்டு பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான். அந்த ஃபாஸ்ட் மூமெண்ட் ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். car ஜெர்க் அடிக்காது. அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும் டிரைவிங். இப்போ நான் கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ணுறேன். லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டேன் ஓரமாக ஒதுங்கிறதுக்கு. இப்போ ஃபிஃப்த்தில் இருக்கு வண்டி. இப்போ ஃபோர்த்து. இப்போ ரொம்ப ஸ்லோவாயிடுச்சு. அதனால நான் என்ன பண்ண போறேன்னாக்கா ஃபர்ஸ்ட் கியர் மாத்திக்க போறேன். அவ்வளோதான். ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான் மெத்தடு. அதாவது அவருடைய டவுட் என்ன, கியரை டவுன் ஷீட் பண்ணும்பொழுது நம்ம கிளச்சு சடனா ரிலீஸ் பண்ணுமா இல்ல ஸ்லோவா ரிலீஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ சடனா ரிலீஸ் பண்ணா என்ன ஆகுது, வண்டி அடி வாங்குது, இன்ஜினும் கியர் பாக்ஸும் அடி வாங்கும். அதுவும் இல்லாம காருக்குள்ள இருக்கிற உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கே ரொம்ப ஜெர்க் ஃபீல் ஆகும், அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் நீங்க சடனா கிளச்சை ரிலீஸ் பண்ணால். ஸோ அப் ஷீட் பண்ணாலும் சரி, கியரை டவுன் ஷீட் பண்ணாலும் சரி, கிளச்சை சடனா ரிலீஸ் பண்ணக்கூடாது, சாஃப்டா தான் ரிலீஸ் பண்ணணும். அதுதான் ஆரம்ப கட்டத்துல புதுசா car ஓட்ட கத்துக்கிறவங்களுக்கு ஆரம்ப கட்டத்துல கிளச் அமுக்கிறீங்க, ஸ்லோவா ரிலீஸ் பண்றீங்க, அப்புறம் ஆக்சலரேட்டர் பண்றீங்க. ரெண்டாவது கியர் போடுறீங்க, ஸ்லோவா ரிலீஸ் பண்றீங்க, அதுக்கப்புறம் ஆக்சலரேட்டர் போறீங்க. இந்த மாதிரி பழக்கப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் டிரைவிங் பண்ண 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 உங்களுக்கு அந்த ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் வந்துடும். சடனா நீங்க கிளச் போடுவீங்க, கியர் அப் ஷீட் பண்றதா இருந்தாலும் சரி, டவுன் ஷீட் பண்றதா இருந்தாலும் சரி, பண்ணிட்டு சடனா நீங்க கிளச்ல இருந்து கால் எடுத்துட்டு வண்டி ஜெர்க் அடிக்காத மாதிரி அந்த டைமிங்குள்ள ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ல நீங்க ஆக்சலரேட்டர் பண்ணுவீங்க. அது வண்டி ஓட்ட ஓட்ட எல்லாருக்கும் பழகிடும், ஒன்னும் ப்ராப்ளம் கிடையாது, இது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இப்போ இந்த வீடியோல மெயின் ஃபோக்கஸ் என்னன்னாக்கா கிளச்சை சடன் ரிலீஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? ok, இந்த வீடியோல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுடைய டவுட்ஸுக்கு நான் சீக்கிரம் கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech. இந்த.